என் ஃபேஸ் வாஷ் நானே யூஸ் பண்ணல, நீ எதுக்குடி யூஸ் பண்ற?
என்ன இந்த வீட்ல எல்லாம் உனக்கு தான் எழுதி வச்சிருக்கா? அப்பா வாங்கி கொடுத்தது தானே, நானும் யூஸ் பண்ணலாம்.
சரி, இதெல்லாம் எதுக்கு நீ போடுற?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு?
ஏதோ சரியில்லையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சும்மா தேவையில்லாம எனக்கு கேள்வி கேட்காத. எனக்கு வேணும், நான் யூஸ் பண்றேன்.
இப்போ என்னோட ஃபேஸ் வாஷ் கொடுப்பியா மாட்டியா?
கொடுக்க முடியாது.
சரி, எங்க போற சொல்லு.
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது.
நான் கேட்குறேன்ல, சொல்லு.
சொல்ல முடியாது.
இல்லைன்னா விளக்க மாத்த கொண்டு அடிப்பேன்.
நீ என்ன பண்ணாலும் நான் சொல்ல மாட்டேன்.
இப்போ நீயே சொல்லுவ, பாக்குறியா?
நான்லாம் எப்படி சொல்லுவேன்?
மா, அம்மா,
இங்க பாரு, வேணாம். ஏ அமைதியா சொல்றேன் சொல்றேன்.
மா. ம், சொல்லு.
நான் டேட்டிங் போறேன்.
ம், ஆ, எங்க போற?
டேட்டிங் போறேன்.
டேட்டிங்கா?
ம்.
நீயா? எடுத்து பார்க்கலாமா? பார்த்துடலாம். யார் இது ராகுல்னு இவ்வளோ டெக்ஸ்ட் பண்ணியிருக்கான் இவளுக்கு? ஐயோ, சாப்பிட்டியாடி?
என் ஃபோன் எடுத்து பாத்தியா?
உன் ஃபோனை நான் எதுக்கு எடுத்து பார்க்கணும்? எனக்கு என்ன வேற வேலை இல்லை நினச்சியா? போ. ராகுல் யாரு?
ம்,
அவன் கூட எதுக்கு இவ்வளோ நேரம் டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்க?
பார்க்கவே இல்லைன்னு சொன்ன ஃபோனை
அது அதெல்லாம் விடு. அவனை உனக்கு எப்படி தெரியும்? எங்க பார்த்த?
இன்ஸ்டால
இன்ஸ்டாலையா? என்னடி சொல்ற? அவனை எப்படி நேர்லயே பார்க்காம பேசிட்டு இருக்க?
நான் ஃபோட்டோல பார்த்துருக்கேன்.
போட்டோல பார்த்துட்டு எந்த தைரியத்துல நீ இப்படி டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்க? ஏய், உனக்கு ஒன்று தெரியாதுடி, ஆல்ரெடி காலம் கெட்டு போயிருக்கு. இந்த ஏன்னு ஏதோ வந்திருக்கான். இப்போ ஓ மூஞ்சியே மாஃபிங் பண்ணி வேற மூஞ்சி வைக்க முடியுமா? அப்படி அவன் அமிச்சிருந்தா?
அதெல்லாம் கூடவா எனக்கு கண்டுபிடிக்க தெரியாது? நான் கேட்ட உடனே இன்ஸ்டன்டா ஃபோட்டோ அனுப்புறான். எப்படி எப்படி அனுப்ப முடியும்? அப்புறம் ஏதாவது உளறிட்டு.
எங்க போட்டோ காமி.
ம் போதும் போதும் குடு.
எனக்கு ஏதோ இவன் பையனானே டவுட்டா தான் இருக்கு.
நான் கால்ல கூட பேசியிருக்கேன், உனக்கு தெரியாம பேசாத.
ஏய் உனக்கு இது தெரிய மாட்டேங்குதுடி. ஏதோ வாய்ஸ் சேஞ்சர்லாம் இருக்கான், அதை வச்சு கூட அவன் பையன் மாதிரி பேசிருக்கலாம்ல.
நீ பேசுறதெல்லாம் பார்த்தா நீ தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்க போலயே.
நானும் அப்படி இல்லடி. உன்ன மாதிரி நான் எவன்கிட்டயும் போய் சிக்க மாட்டேன். எவ்வளோ பேரை பார்த்துருக்கோம்.
எது பாத்திருக்கியா?
எவ்வளோ பேரை பார்த்துருக்கோன்னு சொல்லிட்டு இருக்கேன் காமனா.
ஓ, என் மேல உனக்கு இவ்வளோ அக்கறைலாம் வேணாம். என்ன பாத்துக்க எனக்கு தெரியும், வேலையை போய் பாரு.
லூஸ்.